இப்போ வடக்கு பகுதியில் ஒரு மாடிப்படியோ இல்லை நமக்கு ஒரு பாத்ரூமோ இருக்குது அப்படின்னா, நம்ம வடக்கு பகுதி வடகிழக்கு பகுதியில் இருக்குது அப்படின்னா கிறிஸ்டல் பிரமிடுன்னு ஒன்று இருக்குங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயங்களை செய்யும். ஒரு சில இடத்துல போய் படுத்தோம்னா தூக்கமாக வந்துட்டுருக்குங்க, அந்த இடத்துலேருந்து எந்திரிக்க கூட முடியல, அடிச்சு போட்ட மாதிரி தூங்குறோம், அது பாதிப்பை தருது அப்படின்னாங்க. வடகிழக்கு வெட்டு போட்டிருக்கலாம், தென்கிழக்கு வெட்டு போட்டிருக்கலாம், தென்மேற்கு கூட வெட்டு போட்டிருக்கலாம், வடமேற்கு கூட வெட்டு போட்டிருக்கலாம். அதை சதுரித்து எடுத்து பில்டிங் போடணும். ஆனால் இருக்க இப்போ இருக்கிற ஒரு சிலர் அப்படியே கட்டிடுறாங்க. அந்த விடுபட்ட இடத்துல டானா மாதிரி விடுபட்டு போயிருக்கும். அதனால் முன்னேற்றம் தடைபடுங்க. SK Astro ஆன்மீக சேனல் நேயர்களுக்கு வணக்கங்க. நமக்கு வாஸ்து தெரியுங்க. அதாவது நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த அஞ்சு பஞ்சபூதங்கள் சேர்ந்தது நமக்கு வாஸ்து அப்படிங்கிறோம். வாஸ்து சாஸ்திரம். அது வந்து வீடு, நமக்கு வந்து ஒரு தொழில் ஸ்தானம், போக்குவரத்து எல்லாமே சரியாக இருக்கிறதுக்காக வாஸ்துவை பயன்படுத்துகிறோம். ஜாதகம் பார்த்தாலும் தங்குமிடம் பொங்குமிடம் நல்லா இருந்தால் தான் நம்ம வருமானத்தை கொண்டு அங்கே தான் வைக்கிறோம். அது சரியாக இருக்கணுங்கிறதுக்காக வாஸ்து பார்த்து வீடை அமைக்கிறோம். அதில் ஒரு சில இடங்கள் பார்த்திங்கன்னா இடிக்க முடியாத விஷயங்களாகவும் ஆயிரும். ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது, இல்லாட்டி வாடகை வீடாக இருக்குது. அப்போ அந்த மாதிரி வீடுகளுக்கு வந்து நம்ம இடித்து செய்ய முடியாதுங்க. அது பேர் மாடர்ன் வாஸ்துன்னு நாங்கள் பண்ணுறோம். அது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு மாடி மாடிப்படி வடகிழக்கில் இருக்குது, ஒரு பாத்ரூம் டாய்லெட்டு தெற்கு தென் வடகிழக்கில் இருக்குது, தெற்கே இருக்குது. அதே மாதிரி ஒரு நம்ம பெட்ரூமே மாறி இருக்குது, சரியான இடத்துல இல்லை, அதுக்காக போட்டுட்டு ஒழட்டிக்காமல் இப்போ வடக்கு பகுதியில் ஒரு மாடிப்படியோ இல்லை நமக்கு ஒரு பாத்ரூமோ இருக்குது அப்படின்னா, நம்ம வடக்கு பகுதி வடகிழக்கு பகுதியில் இருக்குது அப்படின்னா கிறிஸ்டல் பிரமிடுன்னு ஒன்று இருக்குங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயங்களை செய்யும், பாதிப்பு குறைக்கும். அது வந்து உங்களுடைய அந்த வடகிழக்கு பகுதியிலேருந்து வரக்கூடிய எஃபெக்டெல்லாம் குறைச்சி இல்லாமல் பண்ணிடும். அது மாதிரி வீடு நிலவுகால் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த நிலவுல உங்களுக்கு சரியாக முறைப்படி இல்லை, மாற்றி வச்சுட்டு போயிட்டாங்க, முறையாக இல்லைங்க, எனக்கு அது தலைவாசல் பாதிக்குது அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு முக்கோண வடிவில் ஒரு பிரமிட் இருக்குங்க. இந்த மாதிரி நிலைப்படிக்கு மேலே வச்சிடுறது. அது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆற்றலை சரி பண்ணி தேவையான ஆற்றலை உங்களுக்கு கொடுத்துரும். என்ன பண்ணும், அந்த தப்பான ஆற்றல் உள்ளே வராமல் வெளியே தடுத்து நல்லது பண்ணிடும். அது இல்லாமல் பூமியில் வந்து வரக்கூடிய சக்திகள் வந்துங்க ஒரு சில இடத்துல போய் படுத்தோம்னா தூக்கமாக வந்துட்டுருக்குங்க, அந்த இடத்துலேருந்து எந்திரிக்க கூட முடியல, அடிச்சு போட்ட மாதிரி தூங்குறோம், அது பாதிப்பை தருது அப்படின்னாங்க. சைம்ஸ், அதாவது காற்று குழல்கள்னு பேருங்க.
வீட்டுக்கு வெளியேனா ஏழு குழல் இருக்கிறத வச்சுக்கணுங்க. வீட்டுக்கு உள்பக்கமாக இருந்தால் தென்மேற்கு சைடில் மட்டும் காற்று குழல்கள் உள்ளே வைக்கக்கூடாது. வெளி பக்கம் நம்ம நிலவுக்கு பக்கத்தில், அந்த நிலவு பெட்ரூம் கதவுக்கு பக்கத்தில் சைம்ஸ் அப்படின்னு நல்ல காற்று சக்தி டிங் டிங்னு ஒடிக்கும் பாருங்கள். அதை வந்து சிவப்பு கலரில் இருக்கிற அந்த காற்று குழல்கள் வின் சைம்ஸுங்கிறத பயன்படுத்தினீங்கன்னா அந்த சோர்வு, நமக்கு ஒரு மாதிரி இருக்கிற அந்த அடிச்சு போட்ட மாதிரி இருக்கிற தூக்கம் பிரச்சனைகளை அது குறைச்சிடும், நல்லது பண்ணிடும். அல்லாமல் ஒரு கட்டடம்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, விடுபட்டு விடுபட்டு இருக்கும், க துண்டுபட்ட கட்டடங்களுக்கு டானா மாதிரி. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே என்ன சொல்கிறாங்கன்னா பேஸு மட்டும் இணையணும், இணைஞ்சிருக்கிற வீடு சிறப்பாக இருக்குங்கிறாங்க. அதுக்கு பேர் குழிக்கணக்கு இருக்குது, அடிக்கணக்கு இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலைகளில் டவுனில் வந்து எப்படின்னாங்க, நகரத்தில் காசுக்கு ஏற்ற அளவுக்கு தான் இடம் கிடைக்குது. அடுத்தவங்க இடத்துல வீடு வீடு போட்டிருக்கோம். அதான் வடகிழக்கு வெட்டு போட்டிருக்கலாம், தென்கிழக்கு வெட்டு போட்டிருக்கலாம், தென்மேற்கு கூட வெட்டு போட்டிருக்கலாம், வடமேற்கு கூட வெட்டு போட்டிருக்கலாம். அதை சதுரித்து எடுத்து பில்டிங் போடணும். ஆனால் இருக்க இப்போ இருக்கிற ஒரு சிலர் அப்படியே கட்டிடுறாங்க. அந்த விடுபட்ட இடத்துல டானா மாதிரி விடுபட்டு போயிருக்கும். அதனால் முன்னேற்றம் தடைப்படுங்க. தென்கிழக்கில் இருந்ததுன்னா பெண்களை பாதிக்குது, தென்மேற்கில் இருந்து ஆண்களுடைய வளர்ச்சியை அந்த விடுபட்ட கட்டடம் பாதிக்குதுங்க. அது வெட்டுப்பட்ட கட்டடம்ன்ற டானா மாதிரி. இப்போ அந்த இடத்துக்கு ஒரு நிவர்த்தி நிவர்த்தி வேணும் இல்லைங்களா? இப்போ அதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னாங்க, நம்ம பிரமிடு ஸ்டிப்ஸ்ன்னு விற்கிதுங்க. அதை வந்து மூலதையில் உள்பக்கத்தில் கார்னரில் டானா மாதிரி ஒட்டிட்டு அதில் அந்த சைம்ஸும் பிரமிடும் வச்சிடணுங்க. பண்ணிவிட்டு நடுவில் உங்களுடைய பிரம்மஸ்தானத்தில் ஒரு நல்லா பெஸ்ட்டான பிரமிடு எப்பயுமே அது வந்து எப்படின்னாங்க நல்ல சக்திகளுக்கு உண்டான பிரமிடும், அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து அதில் சொஸ்திக்கு சம்மந்தப்பட்ட பிரமிடும் அதில் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுடைய பாதிப்பெல்லாம் குறைச்சிரும், சிரமங்களை குறைக்கும். இப்போ மூலமட்டம் அந்த கீழே எனக்கு இடம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த விடுபட்ட இடத்துல இந்த பாருங்கள், இந்த மாதிரி டானா மாதிரியே பிரமிடை உள்ளே வச்சு கீழே இடத்துல பயிற்சிடலாம். அப்போ இந்த இடத்துடைய பாதிப்பு குறைச்சிரும், இந்த துண்டுப்பட்ட இடத்துடைய பாதிப்பு இல்லாமல் பண்ணும். அது இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நிலவு இருக்குது இல்லைங்களா, நம்ம நிலவில் அது வந்து நல்ல சக்திகளை வீட்டுக்கு கொண்டாடணும். அந்த நுழைவாயில் பகுதி எனக்கு சரியில்லை, ராசிப்படி கொஞ்சம் சரியில்லைங்க, அது வந்து பாதிக்குது அப்படின்னா உங்களுக்கு அதுக்காக வாடகை வீட்டுக்கு போய் நம்ம நிலவை மாற்றி வைக்க முடியாதுங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு ஒரு பிரமிட் இருக்குங்க. அது இந்த மாதிரி வாசல் நம்ம கதவுக்கு மேலே மேல் பகுதியில் லைனாக அப்படியே மேலேயே அடிச்சு விட்டுறலாம். அது என்ன பண்ணுன்னா உங்களுக்கு உண்டான நல்ல ஆகர்ஷண சக்தியை கொடுத்து பாதிப்பை இல்லாமல் பண்ணிடும்னு வச்சுக்கோங்களேன், சிரமங்களை குறைச்சிடும். இது மட்டும் இல்லாமல் கார் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது ப்ரொடக்ட் ந நைன் டு நைன்னு ஒரு பிரமிடுங்க. ஆக்சிடெண்ட் ஆகிட்டு இருக்கு அடிக்கடி, அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்பாங்க.
அந்த நைன் டு நைன் ப்ரொடக்ட்டுங்கிற அந்த பிரமிடை காரோடைய டாஸ்பரில் முன்பக்கம் ஓட்டுற இடத்துக்கு முன்னாடி வச்சுட்டிங்கன்னா வாகனம் அடிபடுறது இல்லைங்க, பாதிப்பை குறைச்சி வச்சிருது, நல்லது நடக்குதுங்க, விபத்துக்களை தடுக்குது. அதனால் கட்டாயமாக அந்த மாதிரி பிரமிடுகளை பயன்படுத்துங்க. கிறிஸ்டல் பிரமிடுன்னு இருக்குங்க. அது வந்து உங்களுக்கு எதுக்கு பயன்படுது அப்படின்னா வீட்டுடைய வடகிழக்கு மூலையை சரி பண்ணுறதுக்காக பயன்படுது. ரொம்ப நல்லது நடக்குதுங்க. அது இல்லாமல் பிரம்மா ஹீலிங் சொல்லிங்க, உங்களுடைய மையப்பகுதியில் வச்சுட்டிங்கன்னா எதிர்மறை ஆற்றல் அந்த வீட்டுக்குள்ளே எது இருந்தாலும் அந்த மாதிரி எதிர்மறை ஆற்றலை வெளி வெளியே கடத்திடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது உங்களுக்கு நல்ல நிலைமையில் நன்மையை செஞ்சிருது, பாதிப்பை குறைச்சிருதுங்க. வாஸ்து தோஷங்களை நிவர்த்தி பண்ணுது அது. அந்த பிரமிடு அவ்வளோ வேலைகளை செய்யுதுங்க. அது உங்களுக்கு ஒரு சில விஷயம் வடமேற்கு சைடில் பாதிக்கப்பட்டிருக்கு, அது சரியாக இல்லைங்க, பாதிப்பாக இருக்குது, வாயு மூளை இழுத்துட்ருக்கு அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. அது வந்து பிராஸ் வகை பிரமிடுன்னு இருக்குங்க. அது வீட்டுக்குள்ளேயே இல்லாட்டி வெளியே இவ்வளோன்னு இருக்குங்க. சைஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த பிரமிடுடைய அளவுகள் இருக்குது, இத்தனை எண்ணிக்கை இருக்குது. அதை வந்து உள்ளே வச்சிங்கன்னா சைம்ஸும் இருக்குங்க, வின் சைம்ஸும் இருக்குது, கலர்ஸ் இருக்குது. அது இல்லாமல் கலர்ஸ், ஏன்னா ஒவ்வொரு திசைக்கும் ஒரு கலர் இருக்குது. இப்போ வடகிழக்குக்கு ஒரு கலர், வடக்குக்கு ஒரு கலர், கிழக்குக்கு ஒரு கலர், தெற்குக்கு ஒரு கலர், அதே மாதிரி மேற்குக்கு ஒரு கலருங்கிறாங்க. அப்போ வடமேற்குக்கு வந்து ஒயிட் கலர் இருக்கிறத பயன்படுத்தும் போது அந்த பாதிப்பு குறைக்குது, அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்குதுங்க. தென்கிழக்கு வந்துங்க நம்ம சன்ரைஸ் கலர்னு சொல்கிறோம். எப்பயுமே நம்ம சமையல் கட்டுக்கு வந்துங்க நேருக்கு நேராக ஹாலில் இருந்து பார்த்தா தெரியக்கூடாது. அது என்ன பண்ணுன்னா அவங்களுடைய சமையலோட சுவையை குறைச்சிரும், நமக்கும் பாதிப்பு தரும், நன்மைகளே தராது. பார்வைகளே இல்லாத சமையல் கட்டு தான் பலமாக இருக்குங்க, வளமாக இருக்குது, வளர்ச்சியாக இருக்குது. பார்வைப்படுற சமையல் கட்டில் பொருளாதார வளர்ச்சிகளை குறைச்சி வச்சிருது. இந்த வீட்டு தலைவருடைய பொருளாதாரம் பாதிக்குது, வீட்டு பெண்ணுடைய ஆரோக்கியம் பாதிக்குது. அதாவது சமையல் கட்டில் ஒரு ஸ்க்ரீனாவது போடணுங்கிறாங்க. அப்போ நீங்கள் அவசியம் கட்டாயம் சிவப்பு கலரில் இல்லாட்டி சன்ரைஸ் கலரில் ஸ்க்ரீன் போடுங்க. இல்லை இதெல்லாம் எனக்கு ஸ்க்ரீன் போட்டுட்டு தென்கிழக்கில் சமையல் கிட்டே இல்லைங்க, நாங்கள் வந்து நுழைவாயிலே தென்கிழக்கில் தான் உள்ளே வரோம் அப்படின்னா ஃபயர் பிரமிடுன்னு ஒன்று இருக்குங்க. ஃபயர்னால் என்னங்க, தீ. அதை வந்து அந்த இடத்துல தென்கிழக்கு சைடில் எந்த இடத்துலன்னு ஒரு நோட் பண்ணி எங்களமாக இருக்க வாஸ்துக்காரரை கூட்டிகிட்டு போய் நம்மளாம் வா மாடர்ன் வாஸ்து பண்ணுறாங்க, வாஸ்தும் பண்ணிகிட்டு இருக்கிறோம் ரொம்ப அட்டாசமாக. அந்த இடத்துல வச்சுட்டிங்கன்னா அது என்ன பண்ணுது அப்படின்னா உங்களுக்கு அந்த தென்கிழக்கில் இருக்கக்கூடிய சமையலே பண்ணலாம் கூட அதனுடைய எஃபெக்டை கொடுத்துருது, பாதிப்பை குறைச்சிருதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு தென்மேற்கு சைடில் பெட்ரூம் சைடில் பாதிப்பாக இருக்குதுங்க, என்னங்க பண்ணுறது அப்படின்னா அந்த இடத்துக்குன்னு ஒரு சில அங்கே மட்டும்தான் சைம்ஸை பயன்படுத்தக்கூடாதுங்க, கலர்ஸை பயன்படுத்தலாம். உங்களுடைய அந்த இடத்துல வந்துங்க அது அருமையான ஒரு பிரமிடாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதை தான் நீங்கள் அங்கே பயன்படுத்த முடியும். அது வந்து நேரடியாக வரவங்களுக்கு தான் அதை பயன்படுத்துகிறோம். அது சொல்லும்போது நாங்கள் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணலாம். அது இல்லாமல் வீட்டில் இப்போ முன்பக்கத்தில் பிரமிடுகளையும் வச்சுக்கலாம். எண்கோண வடிவில் இருக்கிற நம்ம பிரமிடாக வரக்கூடியதாகவே கண்ணாடிகள் இருக்குங்க. அது வீட்டு பார்வையும் கந்திஷ்டியும் போக்கிறது, நல்லது பண்ணுது. மாடர்ன் வாஸ்துல எவ்வளோ பிரச்சனைகளை தடுத்து வச்சிருதுங்க. நான் உங்களுக்கு இந்த படத்தில் காட்டின மாதிரி அந்த இடத்த இருக்கக்கூடிய நல்ல சக்திகளை மட்டும் உள்ளே விடுதுங்க, கெடுதல் சக்தியை வெளியே தீருது. ஆனால் முகப்புள்ளியே வீட்டுடைய ராஜநலக்கு மேலேயே எண்கோண வடிவில் இருக்கிற அந்த மாதிரி நம்ம கண்ணாடிகளையும் பிரமிடுகளையும் பயன்படுத்துங்க. அது உங்களுக்கு பெரிய நன்மைகளை செஞ்சிருது. அது இல்லாமல் உங்களோடதில் மாடிப்படியெல்லாம் தனியாக போட்டிருக்கோம்னா ஸ்டெப்ஸ் இருக்குங்க. அதாவது ஸ்டெப்லேயே பிரமிடு வடிவில் இருக்கிற ஸ்டெப்ஸை மாற்றி ஒட்டி வச்சிங்கன்னா அது உங்களோடதில் ஒரு சில விஷயத்தில் மாடிப்படி சரியில்லைங்க, தப்பாக போட்டிருக்கேன், ஆன்டி வேஸில் இருக்குது, கிளாக் வேஸில் இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த பவரை அங்கேயே நிலைநிறுத்தி அதனுடைய பாதிப்பை சக்தியை வந்து வெளிப்படுத்தாமல் பண்ணிடுதுங்க. நல்லது நடக்குது. கலர்ஸும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஒரு சில விஷயத்தில் கலர்ஸ் ரொம்ப முக்கியத்துவம் பெறுதுங்க மாடர்ன் வாஸ்துல. நீங்கள் அதை பயன்படுத்திக்க ரொம்ப நல்லது நடந்துடும். அது இல்லாமல் எப்பயுமே வாஸ்துப்படி வீட்டுடைய அளவுகள் உங்களுக்கு சரியானதாக இருக்கணுங்க. எப்பயுமே இந்த அரையங்களும் காலங்களத்தெல்லாம் விட்டு கவு அதாவது ரவுண்டான அளவுகளை வைங்க. ஒரு இன்ச்சு முன்ன பின்ன இருக்கிறது தப்பு இல்லை. ரொம்பவும் பத்தாம அளவுகளை அதுக்கு நம்ம பற்றாக்குறையான அளவுகளை வைக்கக்கூடாது. குழிக்கணக்கு இருக்கணுங்க, அடிக்கணக்கு இருக்கணும். ஏன்னா குழிக்கணக்கு தான் பதினஞ்சு பொருத்தங்கள் எப்படி ராசி, நட்சத்திரம், திதி, யோகம். அதே மாதிரி அதில் வந்துங்க நமக்கு கர்ணம்ங்கிறது பதிலாக அதில் வந்து யோகத்தை குறிச்சிரும். உங்களுக்கு வருமானம், கர்ப்பம், அதே மாதிரி விரயம், அதில் நட்சத்திரம், திதி, அதே மாதிரி யோகங்கள், அதே மாதிரி இதெல்லாம் இத்தனையும் அந்த வாஸ்து பார்க்கும்போது கட்டாயமாக குழிக்கணக்கும் பார்க்கணுங்க, அடிக்கணக்கும் பார்க்கணும். அது இல்லாமல் நமக்கு வாஸ்துவும் பார்க்கணும். முறைப்படி இதில் தேவையான அத்தனை விஷயத்தையும் பயன்படுத்தினீங்கன்னா மட்டும்தான் வீடுங்கிற விஷயத்தில் நீங்கள் ஜெயிக்க முடியும். அதனால் முக்கால்வாசி எப்பயுமே ஒரு சில விஷயங்கள்ல ரொம்ப கெடுதலான விஷயங்கள் நடக்குதுன்னா அந்த விண்ட் சைம்ஸுங்கிற காற்றுக்குழல்களை அதிகமாக வீட்டுக்கு வெளியவும் உள்ளேயும் பயன்படுத்துங்க. தென்மேற்கில் மட்டும் பயன்படுத்தாதீங்க. பாத்ரூம் சரியில்லைன்னா அதுக்குள்ளே ஒரு பிரமிட் இருக்குங்க, அதை வந்து வெளி பக்கமாக தான் நிற்கிற வைக்கிற மாதிரி இருக்கும். எப்பயும் பிரமிட்ஸை பாத்ரூம்குள்ளே யூஸ் பண்ணக்கூடாதுங்க. அதே மாதிரி சொஸ்திக் சார்ந்த விஷயத்தையும் பாத்ரூம்குள்ளே யூஸ் பண்ணக்கூடாது. அது வந்து வீட்டுக்குள்ளே மட்டும்தான், பூஜை ரூம் போக்குவரத்துக்கு இடங்களில் மட்டும்தான் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா அந்த வீட்டோட எனர்ஜியை மாற்றி நல்லபடியாக வெட்டுப்பட்ட வீட்டை கூட சரி பண்ணலாம், துண்டுபட்ட நிலங்களை கூட சரி பண்ணலாம். நீங்கள் அதன்படி ஒரு விஷயத்தை பயன்படுத்துங்க, நல்லதே நடந்துடும். மாடர்ன் மாதத்தில் இதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நிறைய இருக்குங்க. எதையும் இடிக்காமையே உடைக்காமையே நீங்கள் அப்படியே இருக்கிற மாதிரியே இந்த விஷயங்களை பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது நடந்துடும். வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன். நன்றிங்க.